Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். Phoenix அப்படின்ற இந்த பறவையோட பேரை டெஃபினட்டா கேள்விப்பட்டிருப்பீங்க. அட்லீஸ்ட் அது பறவைன்னு தெரியலனாலும் ஃபீனிக்ஸ்ன்ற வார்த்தையை கண்டிப்பா எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜென்ரலாக யார்ட்டையாவது சொல்லும் போது நான் Phoenix மாதிரி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த டைம்லயே ஃபீனிக்ஸ்னா என்ன, ஃபீனிக்ஸ்னா அவ்வளோ ஸ்பெஷலா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிருப்பாங்க. இப்படி பேச்சுவாக்கில் போய்கிட்டு இருக்கும்போது டப்புன்னு ஒரு சில பேர், எப்பா இந்த ஃபீனிக்ஸை பற்றிலாம் உனக்கு தெரியுமாப்பா அப்படின்னு எங்கிட்டேலாம் கேட்டிருக்காங்க. இது நிஜமாவே நடந்திருக்கு. அப்போ இந்த Phoenix பறவை என்ன அப்படின்றத ஆராய்ஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி புரட்டி பார்த்தம்போது நிறைய விஷயங்கள் கிடைச்சிது. இந்த Phoenix பறவை அப்படின்றது ஐநூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேல பழமையான ஒரு பறவை அப்படின்னு சொல்றாங்க. கூடவே இந்த Phoenix அது எவ்வளவுதான் விழுந்தாலும் எழுந்து எழுந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கு என்ன ரீசன்னா இந்த Phoenix பறவை அதோட ஆயுள் காலம் முடியும் போது அதுவாவே ஒரு சில வாசனை மிகுந்த கட்டைகளை எடுத்து வச்சு அதுக்குள்ள அதுவே நெருப்பு மூட்டி உட்கார்ந்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா எரிஞ்ச அதெல்லாம் சாம்பலானதுக்கு அப்புறமா மறுபடியும் அந்த Phoenix பறவை அந்த நெருப்பு எந்த அளவுக்கு ஃபோர்ஸா இருந்ததோ அதே அளவுக்கு ஃபோர்ஸ்ல வெளியே வரும். அது அதுக்கு மறுபிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நிஜமாவே இப்படி ஒரு Phoenix பறவை இருந்திருக்காப்பா அப்படின்னு கேட்டா இது முழுக்க முழுக்க கற்பனை மட்டுமே. ரியல்ல இந்த Phoenix பறவை அப்படின்றது ஒண்ணு கிடையவே கிடையாது. எஸ், ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா இது பார்க்கறதுக்கு கழுகு மாதிரி இருக்கும். கழுகு விட கொஞ்சம் பெருசான Phoenix பறவைகளும் உண்டு. அதோடைய கண்ணு மாணிக்கம் மாதிரி அப்படி ஜொலிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வர்ணிச்சு எழுதியிருக்கும் போதே நம்ம யோசிச்சிருக்கணும் இது முழுக்க முழுக்க கற்பனை கதை தான் அப்படின்னு. ஏன்னா இந்த Phoenix அப்படின்ற ஒரு வார்த்தை வெனோ அப்படின்லேருந்து வரப்பட்டதான். வெனோ எங்க இருந்துன்னா ஈஜிப்ட்ல ஒரு புராண நாவல்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சித்தரிக்கப்பட்ட பறவை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நாவல்ல இருந்து அப்படியே அது கிரேக்க மொழிக்கு மாத்தணும் அப்படின்னு நினைச்சு மாத்தும் போது அந்த டைம்ல வெனோ அப்படின்னு இருந்த அந்த பறவையோடைய பெயர் ஃபீனிக்ஸா மாறிடுச்சு கிரேக்க மொழியில. ஆனா கிரேக்கத்திலிருந்து போகும்போது எல்லா இடங்கள்லயுமே அங்கிருந்து அதை மொழிபெயர்த்தும் போது இந்த ஃபீனிக்ஸ்ன்ற வார்த்தையே நல்லா இருக்கு, இப்படியே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில லாங்குவேஜஸ்ல மட்டும் ஃபீனிக்ஸ்னே வந்துச்சு. ஆனா பெரும்பாலுமான லாங்குவேஜஸ்ல இந்த பறவையோட பேரை மாத்திட்டாங்க. அதனாலேயோ என்னமோ தெரியல இந்த Phoenix அப்படின்றது ஒரு எப்பிக்கா மாறிடுச்சு. ஸோ இந்த ஃபீனிக்ஸ்ன்ற அந்த பெயர் மட்டும் கிரீக்ல இருந்து வந்தது. இந்த ஃபீனிக்ஸோடைய உருவம் அது எல்லா கற்பனைகளுமே ஈஜிப்ட்ல இருந்து வந்தது. ஆனா இந்த Phoenix அப்படின்ற இந்த பறவையோடைய பெயரும் சரி இந்த பறவையும் சரி ஒரு பாசிட்டிவ் குறியீடா தான் பார்க்கப்படுது. எதுனாலும் சரியா ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம் இந்த Phoenix அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எவ்வளவுதான் விழுந்தாலும் திரும்ப நெருப்பு மாதிரி எழுந்து வரக்கூடிய ஒரு Phoenix பறவையா தான் அந்த புராணத்திலையும் எழுதியிருப்பாங்க. அதனால இது ஒரு பாசிட்டிவ் குறியீடா பார்க்கப்படுது. நம்மளால தண்ணி குடிக்காம இருக்க முடியுதா? ஆனா ஒரு சில ஹியூமன்ஸ் இப்பவும் தண்ணி குடிக்காமயே அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிலாம் நினைப்பாங்க. எப்படி ஒன் டேல அவங்க தண்ணி குடிக்கவே மறந்துடுவாங்க. ஈவன் நிறைய பேர் தண்ணி குடிக்கிறதுக்குன்னு தனி ரிமைண்டரே வச்சிருப்பாங்க. ஆ ஓகே, ஒவ்வொரு தடவை ரிமைண்டர் அடிக்கும் போது ஒவ்வொரு சிப்பு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த கிட்னியில ஏதாவது கோளாறு நடந்தா மட்டும்தான் தண்ணி குடிக்கணும் அப்படின்ற ஒரு பயமே வரும். அதுலயும் ரொம்ப பிரச்சனைனா சிப் சிப்பாக தான் தண்ணி குடிக்க முடியும். அதனால இருக்கும் போதே நல்லா குடிச்சுக்கங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது தண்ணி குடிக்காமையே வாழக்கூடிய ஒரு சில பிராணிகள் இருக்கு. அது என்னப்பா பிராணிகள் அப்படின்னு சொன்னா அது மிருகம், இன்செக்ட் அப்படின்னு எப்படி வேணா பிரிக்கலாம். அதனால தான் சரி. அதுல ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்புழு இருக்கு இல்லையா, அந்த மண்புழு ஒன்றும் வாயாலெல்லாம் தண்ணி குடிக்காது. இந்த மண்புழுவுடைய ஸ்கின்னே ஒரு சூப்பரான வாட்டர் அப்சர்வர். அதனால் என்ன பண்ணணும்னா அந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஈரப்பதங்கள் எல்லாத்தையுமே அதோடைய ஸ்கின்னிலேயே அழகாக அப்சர்வ் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே போதுமான அளவுக்கு அதுக்கு தண்ணியை கொடுத்துரும். அதுக்கப்புறமா இருக்கிறது தவளை. எல்லாருமே இந்த தவளையை பொறுத்த வரைக்கும் அது வாய் இருக்கே நாக்கு இருக்கே அதுல தான் தண்ணி குடிக்கும் அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் தவளை தண்ணி குடிக்கிற மாதிரியான எந்த வீடியோஸும் ஃபோட்டோஸும் நம்ம பார்க்க முடியாது. ஏஐல ஜென்ரேட் பண்ணாதான் உண்டு. அப்படி இருக்கும்போது இந்த தவளை எப்படி தண்ணி குடிக்குது அப்படின்னு கேட்டால் கரெக்டாக அதோடைய அடி வயத்துக்கு கீழ் பகுதியிலையும் அதோடைய தைஸுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள்லையும் ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அது ரொம்ப ஃபில்டர்டு ஹோல்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். அதன் வழியாக தான் அது தண்ணியை உறிஞ்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் அது தண்ணிக்குள்ளே இருக்கும் போது கூட அதே மாதிரியான அப்சர்ப்ஷனை தான் யூஸ் பண்ணும். அதனால் அதுக்கு வாயில் தண்ணி குடிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. இதுக்கு பேர் ட்ரிங்கிங் பேச்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரிங்கிங் பேச்சஸை வச்சு தான் அது ஈஸியாக தேவையான தண்ணியை உள்ள இழுத்துக்குது. அதனால தவளை தண்ணியில் இருந்தால் மட்டும் போதும், தண்ணி குடிக்கணும்னு அவசியம் இல்லை. தேவையான தண்ணியெல்லாம் ட்ரிங்கிங் பேச்சஸ் வழியாகவே உள்ள இழுத்துக்கும். அடுத்தது யாருமே எதிர்பார்க்காதது, அதாவது அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பார்த்த ரெண்டுமே ஈரப்பதத்துலையோ தண்ணியிலையோ இருக்கக்கூடியது ரொம்ப ஈஸியாக தண்ணி எடுத்துக்கும். ஆனால் பாலைவனம் மாதிரியான இடத்துல வாழக்கூடிய ஒரு உயிரினம் இருக்கு, அது தண்ணி எப்படி எடுத்துக்குது, அது தண்ணியை குடிக்காம எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுக்கு பேர் தான் கங்காரு ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. கங்காரு அப்படின்னு நான் சொன்னதும் நீங்க எல்லாரும் ரியல் கங்காருவா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். இது ஒரு எலி வகை தான். அது பார்க்கறதுக்கு கங்காரு மாதிரியும் செய்யற செயல்கள் எல்லாம் கங்காரு மாதிரியே இருக்கிறதுனால இதுக்கு கங்காரு ரேட் அப்படின்னே பேர் வச்சுட்டாங்க. ஏன்னா நிறைய ஸ்பீஷஸ் இருக்கு இல்லையா, கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாதுன்னு. அப்போ இந்த கங்காரு ரேட் என்ன பண்ணுதுன்னா காலையில ரொம்ப சூப்பராக தூங்கிக்கிட்டே இருக்கும். இரவுல மட்டுமே தான் இது வேட்டையாடுறதுக்கு போகும். அதனால இதுக்கு இரவு வேலை மட்டும்தான். ஏன்னா அப்போ தனியாக தண்ணி வேணும் அப்படின்ற அவசியம் இருக்காதுல்ல. வெயிலில் போனால் தானே அதிகமாக டீஹைட்ரேட் ஆகும். ஸோ டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக இது இரவுல மட்டும்தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே இந்த கங்காரு ரேட்டுக்குன்னு தனி சிறப்புகள்லாம் இருக்குது. என்னென்னா இது சாப்பிடக்கூடிய அங்கே விளையக்கூடிய அந்த தாவரங்களாக இருக்கட்டும், இல்லை கிடைக்கக்கூடிய நட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் அது சாப்பிட்டாலும் கரெக்டாக அதுக்கு தேவையான அளவுக்கான தண்ணியை அதோடைய கிட்னிக்கு அனுப்பி விட்ரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இதோடைய கிட்னி ஃபங்க்ஷனுமே நம்மளை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹைப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப ஈஸியாக கொஞ்சமான தண்ணியிலேயே அதுக்கு செரிமானம் பண்ணுறது, எல்லாத்தையும் பிரிக்கிறது அப்படின்னு எல்லாத்தையும் டோட்டலாக டேக் கேர் பண்ணிக்கும். இதனால் இது அதிக நாள் தண்ணி இல்லாமல் உயிர் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்லெட்ஸ் அப்படின்னு வரும்போது, ஏன் ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் ஒரு பக்கம் டாமினேஷனில் யோசிப்பாங்க. எப்படின்னா மேலை விட ஃபீமேலால் அதிகமாக பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா முடியாது அப்படின்லாம் நிறைய யோசிப்பாங்க. நீங்கள் என்ன ஸ்போர்ட்டில் வேணால் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, ஆனால் ஒரே ஒரு ஸ்போர்ட்டில் இப்போ வரைக்கும் அது ஃபீமேல்ஸால் மட்டுமே தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்போர்ட் இருக்குது. அவங்க மட்டும்தான்ப்பா வின்னராக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்போர்ட் இருக்குது. அதான் மேரத்தான் ஸ்விம்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம யூஸ்வலான மேரத்தான் மாதிரியே தான், பட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்விம்மிங். இதில் இப்போ வரைக்கும் ரெக்கார்ட் ஹோல்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலும் ஃபீமேல்ஸ் தான். அவங்களுடைய ரெக்கார்டை யாராலையுமே பிரேக் பண்ண முடியல. ஈவன் அதுக்காக எவ்வளவோ மேல்ஸ் ட்ரை பண்ணியும் முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் இந்த மேரத்தான் ஸ்விம்மிங்கில் ஒன் அண்ட் ஒன்லி ஃபீமேலால் மட்டும்தான் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ண முடியுது அப்படின்னு நம்புறாங்க. தண்ணி குடிக்கலனா நீங்கள் குண்டாயிடுவீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஷாக்காக இருக்காது? என்னப்பா சொல்கிற, வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, முதல்ல என்ன நடக்குது நம்ம பாடியில் அப்படின்னு யோசிப்போம். நமக்கு நம்ம பாடியில் டீஹைட்ரேஷன் ஆகுது அப்படின்னு நமக்கு தெரியுதுனாலே அதுக்கு சிம்பிளாக நம்ம தண்ணி குடிக்கிறது அப்படின்னு தான் யோசிப்போம். ஏன்னா நமக்கு தாகம் எடுக்கும். தாகம் எடுக்கும் போதே நம்ம பாடி டீஹைட்ரேட்டடாக இருக்குது, தண்ணி கேட்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு உடனே தண்ணி குடிச்சிடணும். இன்கேஸ் நீங்கள் தண்ணி குடிக்காமல் அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டீங்கன்னா அப்படி தண்ணி குடிக்கணும் அப்படின்ற சென்சேஷனே உங்களுக்கு வராமல் போயிடும் ஒரு சில நாட்களில். அப்புறம் தண்ணின்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் மறந்துடுவீங்க. எப்பவுமே உங்களுக்கு தண்ணியை ஞாபகமே வராது. ஈவன் நீங்கள் இப்போ நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம நிறைய தண்ணி குடிக்கணும், அப்போ தான் பாடி டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும் அப்படின்லாம் சொல்லி தண்ணிலாம் குடிப்பீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்கள், உங்கள் ஸ்கூல் டைமில் கூட நீங்கள் தண்ணி அதிகமாக குடிச்சிருக்க மாட்டீங்க. அப்படி யாரெல்லாம் அதிகமாக குடிச்சாங்களோ அவங்களுடைய லைஃபே பிரகாசமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஸ்கின் எல்லாம் பிரைட் ஆகி பர்ஃபெக்ட் ஹீரோ ஹீரோயின் மெட்டீரியல் மாதிரி இருப்பாங்க. ஆனால் இந்த தண்ணி ஒரு வேளை நம்ம குடிக்காமல் போயிட்டோம் அப்படின்னா நாளடைவில் நமக்கு அது மறந்தே போயிடும். இதனால் என்னப்பா பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, இது எல்லாமே நம்ம பிரெயினுக்கு அனுப்பக்கூடிய ஒரு சிக்னல் தான். நமக்கு பசிச்சா நமக்கு பசிக்குதுன்னு பிரெயினுக்கு சிக்னல் அனுப்புது. நமக்கு தண்ணி வேணும்னா நமக்கு தாக எடுக்குது அப்படின்னு பிரெயினுக்கு சிக்னல் அனுப்புது. ஆனால் சில டைம் இந்த பிரெயின் கன்ஃபியூஸ் ஆயிரும். ஏன்னா தாகம் எடுக்கிறதையும் நமக்கு பசி எடுக்கிறதையும் கன்ஃபியூஸ் பண்ணி மல்டிப்ளை பண்ணி விட்டுரும். அதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு தாகமே பசி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போது நமக்கு பசிக்குதோ அப்படின்னு நினச்சி நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் உங்கள் வயிற்றில் இனாஃப் ஆஃப் ஃபுட் இருக்கும். அங்கே மால் ஃபங்க்ஷன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் தண்ணி குடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அப்போது நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் சீக்கிரமாக செரிமானம் ஆகாது. அப்போ வேறு வழியே இல்லாமல் வயிற்றுலேயே தங்கிரும். இதனால் ஃபேட்லாம் தனியாக பிரிஞ்சு போகாமல் கரெக்டாக நீங்கள் எந்த ஒர்க் அவுட்டும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பாடியில் வெயிட் போட ஆரம்பிச்சிடும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.